Hello everyone, welcome to my channel Little Jasu Philip Sajid. இப்போதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். போக்குவரத்து வாகனங்கள் பெயர்கள் Vehicles Names. மாட்டு வண்டி புல்லக் கார்ட். மாட்டு வண்டி. குதிரை வண்டி ஹார்ஸ் கார்ட். குதிரை வண்டி. மிதிவண்டி பைசைக்கிள். மிதிவண்டி. தானி ஆட்டோ. தானி. உதிஉதி ஸ்கூட்டர். உதிஉதி. இருசக்கர வண்டி பைக். இருசக்கர வண்டி.
அப்போ.
சீருந்து கார். சீருந்து. பேருந்து பஸ். பேருந்து. பள்ளி பேருந்து ஸ்கூல் பஸ். பள்ளி பேருந்து. வல்லூந்து ஜீப். வல்லூந்து. வாடகை சீருந்து கேப். வாடகை சீருந்து. சரக்குந்து லாரி.
சரக்குந்து. கன ரக வாகனம், பிக் ட்ரக். கன ரக வாகனம். உழு உந்து, டிராக்டர். உழு உந்து. அவசர சிகிச்சை ஊர்தி, ஆம்புலன்ஸ். அவசர சிகிச்சை ஊர்தி. தீயணைப்பு வண்டி, ஃபயர் ட்ரக். தீயணைப்பு வண்டி. காவல் வாகனம், போலீஸ் கார். காவல் வாகனம். இடிபொந்து, புல்டோசர். இடிபொந்து. பாடந்தூக்கி, கை. பாடந்தூக்கி. சாலை சமனி, ரோட் ரோலர். சாலை சமனி. குப்பை வண்டி, டம்ப் ட்ரக்கு. குப்பை வண்டி. தொடர் வண்டி, ட்ரெயின். தொடர் வண்டி. விமானம், ஏர்பிளைன். விமானம். உலங்கு வானூர்தி, ஹெலிகாப்டர். உலங்கு வானூர்தி. படகு, போட். படகு. கப்பல், ஷிப்பு.
கப்பல். ஏவு ஊர்தி ராக்கெட். ஏவு ஊர்தி. வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.